Pudukkottai மாவட்டம் ஆவுடையார் கோவிலில் கண்ணன், கார்த்தி என்ற சகோதரர்களை கொலை செய்த மர்ம நபர்களை விரைந்து கைது செய்ய வேண்டும் என்று உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். குளத்துக்கரை பகுதியில் சகோதரர்கள் இரண்டு பேரும் நேற்று இரவு மது அருந்திய போது மர்ம நபர்களால் கொலை செய்யப்பட்டனர். இந்நிலையில் மணமேல்குடி செல்லும் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்ட உறவினர்கள் குற்றவாளிகளை பிடிக்க வேண்டும் என்று கதறி அழுதபடி போலீசாரிடம் கோரிக்கை விடுத்தனர்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.